தமிழில் தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழாகும். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் அழகிய சொக்கநாதர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். சேகர் முருகன் பிள்ளைத்தமிழ் அந்தகவி வீரராசுவர். பருவங்கள்: மூன்றாம் திங்கள் காப்பு, ஐந்தாம் திங்கள் செங்கீரை, ஏழாம் திங்கள் தாலாட்டு, ஒன்பதாம் திங்கள் சப்பாணி, பதினொன்றாம் திங்கள் முத்தம், பதிமூணாம் திங்கள் வருகை, பதினைந்தாம் திங்கள் அம்புலி, பதினேழாம் திங்கள் சிற்றில், பத்தொன்பதாம் திங்கள் சிறுபறை, இருபத்தோராம் திங்கள் சிறுதேர். முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணியாகும். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர். மோகவதை பரணி தத்துவராயர். பாசுவதை பரணி அஞ்சுவதை பரணி வைத்தியநாத தேசிகர். வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன். போர் பரணி வாணிதாசன். சீனத்து பரணி மு பி பாலசுப்ரமணியன். திராவிட பரணி கி Arangasamy. T N P S C Group four Tamil. முதல் குறவஞ்சி நூல் குற்றால குறவஞ்சி ஆகும். குறவஞ்சி மற்றும் ஆசிரியர்கள்: திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். சரபேந்திர பூபால குறவஞ்சி கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். தமிழரசி குறவஞ்சி வரத நஞ்சைய பிள்ளை. பெத்தலேகம் குறவஞ்சி வேதநாயக சாஸ்திரியார். அழகர் குறவஞ்சி கவி சஞ் கவிகுஞ்சர பாரதியார். கூட்டுறவு குறவஞ்சி துரை சீனிவாசன். கும்பேசர் குறவஞ்சி பாபநாச முதலியார். மற்றும் ஆசிரியர். தூது இலக்கியத்தில் முதலாக இயற்றப்பட்ட நூல் நெஞ்சு விடு தூது ஆகும். நெஞ்சு விடு தூது ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியர். அழகர் கிள்ளை விடுதூது தென்றல் விடுது பலபட்டை சொக்கநாத பிள்ளை. விரலி விடுதூது சுப்ரதீப கவிராயர். காக்கை விடுதூது வெள்ளை வாரணர். தமிழ் விடுதூது ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. தச விடுதூது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மற்றும் ஆசிரியர். முதலில் தோன்றிய கலம்பகம் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. திருவரங்க கலம்பகம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் காசி கலம்பகம் குமரகுருபரர். ஆளுடையார் பிள்ளை திருக்கலம்பகம் நம்பியாண்டார் நம்பி. திருவாமாத்தூர் கலம்பகம் தில்லை கலம்பகம் இரட்டையர்கள். திருக்காவலூர் கலம்பகம் வீரமாமுனிவர். புள்ளிருக்கு வேளூர் கலம்பகம் படிக்காத புலவர். திருச்செந்தூர் கலம்பகம் சாமிநாத தேசிகர். சேயூர் கலம்பகம் அந்தகவி வீரராகவர்.